இயக்குனர் வெற்றிமாறன் சமீபத்துல ஒரு படம் ஒன்று தயாரிச்சிருக்காரு. அந்த படம் தாங்க இப்போ சோசியல் மீடியா முழுக்க ட்ரெண்டிங்கா பேசப்பட்டு வருது. அந்த திரைப்படத்தோட பேர் பேட் கேர்ள். அந்த படத்தோட டீசர் வெளியாகி பயங்கரமான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது. டீசரே இவ்வளோ எதிர்ப்புகளை சந்திக்குதுன்னா அந்த டீசரை ரிலீஸ் பண்ணவங்க மேல இவ்வளோ சைபர் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. பண்ணாம இருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா நிஜம். அந்த டீசரை நடிகர் விஜய் சேதுபதி தான் வெளியிட்டாரு. அந்த டீசருக்கும் அந்த திரைப்படத்துக்கும் அதை வெளியிட்ட விஜய் சேதுபதிக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு சோசியல் மீடியா முழுக்க பேட் கேர்ள் திரைப்படத்துக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. விஜய் சேதுபதியோட மகளோட புகைப்படத்தை வெளியிட்டு பேட் கேர்ள் படத்துல வர்றது மாதிரி உங்க மகளையும் செய்ய சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு நெட்டிசன்கள் விமர்சனம் செய்துட்டு வர்றாங்க. இப்போதைக்கு சோசியல் மீடியா முழுக்க ஹாட் டாபிக்கா பேசப்படுற விஷயம் இதுதான். ஹிந்தியில பிரபலமான அனுராக் காஷ்யப்பும் இயக்குனர் வெற்றிமாறனும் சேர்ந்து கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி மூலமா பேட் கேர்ள் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருக்காங்க. வெற்றிமாறன் கிட்ட உதவி இயக்குனரா பணியாற்றிய வர்ஷா பாரத் இந்த பேட் கேர்ள் திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. அஞ்சலி சிவராமன், சாந்தி பிரியா, து அருண், டிஜே அருணாச்சலம் மற்றும் சரண்யா ரவிச்சந்திரன் இவங்கெல்லாம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் 2 நாட்களுக்கு முன்ன வெளியானது. ஒரு விழா மாதிரி அரேஞ்ச் பண்ணி இந்த டீசரை வெற்றிமாறன் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நடிகை அஞ்சலி சிவராமனை முதன்மை கதாபாத்திரமா வச்சு இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கும் நிலையில 2 நிமிஷத்துக்கான டீசர் வெளியிட்டிருக்காங்க படக்குழு. இதுவரைக்குமே சுமார் 2 மில்லியன் மக்கள் இந்த டீசரை பார்த்திருக்காங்க. பள்ளிக்காலம் ஆரம்பிச்சு இளமை காலம் வரைக்கும் ஒரு பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், படிப்பு, அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்குள்ள பெற்றவர்களின் அழுத்தம்னு பல உணர்ச்சி குவியல்களுக்கிடையே ஒரு பெண் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கா அப்படிங்கறதான் இந்த படம் விளக்குது. அதே நேரத்துல சின்ன வயசுல காதல், காமம்னு குழப்பமான மனநிலையில இருக்கிற பெண் அதை கட்டுப்படுத்தாம சக மாணவர்கள் கிட்ட வெளிப்படையா அதை பத்தி பேசுறதும், நீ ப்ளூ பிலிம் பார்ப்பியா, உடலுறவு வச்சுப்பியான்னு சக மாணவி கிட்ட பேசுறது மாதிரியான ஒரு சில காட்சி அமைப்புகள் இருக்கு. ஒரு புறம் இதை பெண் சுதந்திரம்னு பேசப்பட்டாலும் மறுபுறம் இந்த டீசர் கடும் விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல சொல்லவா வேணும். அதாவது ஒரு தரப்பு மக்கள் இந்த டீசரை எதிர்த்தாலும் அதை பாராட்டுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அதுல குறிப்பிட்ட ஒருத்தர் ப. ரஞ்சித். இந்த படத்தோட டீசரை பகிர்ந்து, டீசர் ரொம்பவே அருமையா இருக்கு, படத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்னு சொல்லி அவரும் வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. இந்த படத்துல பிராமண பெண் குறித்து ரொம்பவே இழிவா சித்தரிக்கப்பட்டிருக்கிறதா உடனடியா பாஜக போர்க்கொடி தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம படத்தை பாராட்டின எல்லாரையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. ப. ரஞ்சித், விஜய் சேதுபதி உள்பட படத்தை தயாரித்த வெற்றிமாறனும் இங்க அடி வாங்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட டீசரால ரொம்ப அதிகமா பாதிப்புக்குள்ளான ஒருத்தர் யாருன்னா விஜய் சேதுபதியோட மகள் தான். பேட் கேர்ள் படத்தின் டீசரை ஷேர் பண்ணி உங்க மகளும் இதே மாதிரி செஞ்சா அப்போ உங்களுக்கு இதோட வழி தெரியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அட்டாக் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியும் அவரோட மகள் பத்தியும் வந்து ரொம்பவே ஆபாசமா பதிவிட்டுட்டு வர்றாங்க. பொதுப்படையா நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு டீசர் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஒருத்தரோட குடும்பத்தை தனிப்பட்ட முறையில அட்டாக் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சேதுபதியோட மகளும் வந்து ஒரு பெண் தானே, சின்ன பொண்ணு தானே, அவங்களை இழுத்து வச்சு நீங்க அட்டாக் பண்ணும்போது படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க பண்ற போராட்டத்துக்கும் அந்த பெண்ணை ஆபாசமா சித்தரிச்சு பேசுறதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. படம் உங்களுக்கு தப்பா தெரிஞ்சா இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்க அந்த விஷயமும் தப்பு தான்.
இந்த மாதிரி திரைப்படங்கள்ல ஒரு சமூகத்தினரை இழிவா காட்டினாலோ இன்னொரு சமூகத்தினரை மேன்மையா காட்டினாலோ திரைப்படத்தை திரைப்படமா மட்டும் பார்த்துட்டு போங்க. இதுக்குள்ள ஜாதி மதம்னு தேவையில்லாத விஷயங்களை திணிச்சு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு உலகத்துல வன்மத்தை புகுத்துறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அதனால இந்த பேட் கேர்ள் திரைப்படத்தையும் திரைப்படமா பார்த்துட்டு கடந்து போயிருங்க, அவ்வளவுதான்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.